இதுக்கு மேலே ஒரு ப்ளூ கலராக இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பிளாஸ்டிக். அதை ரிமூவ் பண்ணுறேன்னா பண்ணிடலாம், but we will remove it later. Energy கைடெல்லாம் கொடுத்துருக்காங்க. Fourteen forty five from Canada. இங்கே ஒரு கலர் இருக்குது. இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னா லைட், மீடியம், ஹெவி அப்படின்னு சாயில் லெவல் போட்டிருக்காங்க, எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு.
அடுத்து வாஷ் டெம்பரேச்சரில் வந்து அதில் வந்து கோல்டு, கூல், வார்ம், ஹாட் தான் இருந்தது. இதுவும் அதே தான், டேப் கோல்டு. நார்மல்னு வரப்போ இந்த வாஷ் சைக்கிள் அதில் பார்க்குறப்ப என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நார்மல் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து super wash, heavy duty, drain spin இதெல்லாம் இருக்குது, செட்டப் இருக்குது. லெஃப்ட் சைடு வந்து குயிக் வாஷ், அதாவது so quick wash, delicate, casual. So once you start the spin, then it start from here, it goes all ring, stop of the clean water. Then progress இதெல்லாம் இதில் வந்து இதில் போட்டுருக்காங்க. ஒவ்வொன்றா மாறிட்டே வரும். ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு எல்லாம் முடிஞ்சு டன் அப்படின்னு வந்துடும்.
நீங்கள் ரின்ஸ் ஆப்ஷன்ஸ் தனியாக ரின்ஸ் மட்டும் பண்ணணும்னா உங்களுக்கு தனியாக, வேறு எதுவும் வேண்டாம், ரின்ஸ் மட்டும் பண்ணிக்கிறதுக்கு. வாட்டர் லெவல் நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆட்டோ சென்சிங் இதை போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சேவ் ஆகிக்கும். ஸோ ஸ்டார்ட், பாஸ் பட்டன்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் இந்த மிஷின். இது எல்லாமே எலக்ட்ரானிக். இந்த டாப்பில் இருக்கிற எலக்ட்ரானிக் ஐட்டங்கள். இதை உடச்சு பார்க்கணுங்கிறது ரொம்ப சிம்பிள். இப்படி இழுத்தா வந்துடும். அப்படி தான் எல்லா வாஷிங் மிஷின். ஒரு செட்டப் இருக்காது. அதில் உள்ள ஒரு இந்த மெட்டல் இருக்குங்களா, அந்த மெட்டலில் வந்து ஒரு சின்ன ரெண்டு நான் ஹோல் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள அந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து உள்ள போய் லாக் ஆயிருக்கும். அவ்வளோதான், just plastic locks. Let me open this one door.
இது என்ன சொல்லுவாங்க, டாப்பா? ஓகே, இதை ஓப்பன் பண்ணால் மேலே வந்து வார்னிங் கொடுத்துருந்தாங்க, கீழே வந்து வார்னிங் எதுவும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா உள்ள அழகாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இது நம்ம கைடு இருக்குது, Whirlpool, okay, quick start guide, everything is there. Then nice, they put a Tide pack for washing. So first washing வந்து ஃப்ரீ வாஷிங் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க கொஞ்சம். ஃபேண்டாஸ்டிக். வேர்ல்பூலுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏன் வந்துச்சுன்னா புரியல. இருக்கிறவங்க ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க, சரி ஒர்க் அவுட் ஆகும் போல இருக்குது. அப்புறம் இது வாட்டர் வந்து ட்ரெயின் ஆகி வெளியே போகிறதுக்கான tube. Okay, is all over here and then this box is just an empty box. Okay, it's a gift box. And உள்ளே பார்த்தீங்கன்னா டப்பு. இதே தனியாக சுற்றுது, புரியலையே. அதில் அப்படி சுற்றவே இல்லை. ஒருவேளை சிஸ்டமே அப்படி தானோ, தனியாக தான்.
ம் ம் ஆமாம், சுற்றி சுற்றி தான் மாட்டி எடுப்போம்.
ம் பார்த்துருக்கேன் நீ, அதுலேயும் சுற்றுமா?
ஒவ்வொன்று மாட்டினா.
ஓகே, இப்போ இந்த டப் வந்து நல்லா வைடாக தான் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் க்யூபிக் ஃபீட்னு போட்டிருந்தாங்க. சஸ்பென்சர் நாலு பக்கம் இருக்கும். ஏன்னா பழசை ஓப்பன் பண்ணி பார்த்தால தெரிய வந்தது. இப்போ அப்போ என்னாச்சுன்னா சஸ்பென்சர் போனப்போ அது மட்டும் இல்லை, அது ஒழுங்காக செட் ஆகலை, எல்லாம் உடஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து அமுத்தி விட்டால் கீழே போயிட்டு மேலே வரக்கூடாதான், லூஸாக இருக்குன்னு நான் அர்த்தம் இல்லையா? ஆமாம். ஓகே, டாப்பில் வந்து எந்த வார்னிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால் வார்னிங் என்ன கொடுத்துருக்காங்க? ஓ, க்ளோஸ் the டோர்னு கொடுத்துருக்காங்களா? சரி, ஓகே. இந்த இடத்துல வந்து நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன சொல்லுவோம், அது ம் போய்க்கும்.
வாஷிங்
லாக் இங்கே இருக்குது. ஓகே, வேர்ல்பூல்
ஹாட் வாட்டர் இதுவும் கோல்டு வாட்டர் இதுவும் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டும் அவ்வளோதான். இது செட் இன்ஸ்டலேஷனுங்கிறாங்க. இந்த தூக்கிட்டு வர்றது தான் இன்ஸ்டலேஷனில் பெரிய விஷயம். தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் அதை இதை போட்டுட்டு டைட் பண்ணிடணும். வாட்டர் லீக் ஆகாமல் பார்க்கணும். இதுக்கு ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. அது இப்போ லூஸ் ஆகும்னா ஆகிட்டு போகுது. அப்புறம் அதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ நான்
ட்ரெயின் ஆகி வெளியே போகிறத இதை கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இது என்னமோ போட்டு யாரோ யாரோடவோ கனெக்ட். இது ரொம்ப லென்த் இல்லையே, பரவாயில்ல. இப்போ எங்கள் வீட்டில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயின் ஆகிற வாட்டர் போகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுதான் வந்து அந்த தண்ணி அப்படியே இதுக்குள்ளே போயிடும். எவ்வளோ ட்ரெயின் ஆனால் இப்போ நான் இதை வந்து கனெக்ட் பேக்கில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை இதில் மாட்டி விட்ருவோம். இவ்வளோ தான் மேட்ரு, சிம்பிள். இப்போ இதை கனெக்ட் பண்ணிட்டேன். உட்காந்து வச்சேன். பெரிய கசு மாதிரியே தான் லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டாக நடக்குது. எல்லாம் செட் பண்ணி சென்ஸ் சென்ஸ் போட்டேடா. இப்போ ஆரம்பிச்சிட்டு வர ப்ராக்ரஸ்னு.
ம்.
Okay, let us see how it works. நான் ஒன்றுமே பண்ணல, அதுவாக டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தண்ணி திறந்து விட்டீங்களா?
இல்லை இல்லை, அது திறந்துருக்கான்னு செக் பண்ண, அப்படியே தான் இருந்தது.
ஆ.